வணக்கம் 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 நண்பர்களே. அமலாக்கத்துறையால் இன்னும் வந்து பார்த்திங்கன்னா எவ்வளோ தூரம் போக முடியுமோ போகட்டும், பல கொடுமைகள் வந்து பார்த்திங்கன்னா நடக்கும் அப்படின்ற மாதிரி முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் பேட்டியளிச்சிருக்கிறாரு. என்ன அப்படின்றத பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க தகவல் என்னன்றதை பார்க்கலாம். அமலாக்கத்துறையால் இன்னுமே வந்து பார்த்திங்கன்னா போக போக பல கொடுமைகள் நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது அப்படின்ற மாதிரி முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் தெரிவிச்சிருக்கிறாரு. பெங்களூரில் வந்து பார்த்திங்கன்னா நடந்த 2 நாள் எதிர்க்கட்சிகள் ஆலோசனை கூட்டத்தில் பங்கேற்க போன அந்த முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் வந்து பார்த்திங்கன்னா நேற்று இரவு வந்து பார்த்திங்கன்னா விமானம் மூலம் சென்னை வந்திருந்தார். ஸோ சென்னை விமான நிலையத்தில் வந்து பார்த்திங்கன்னா அவர் செய்தியாளர்கள் வந்து செய்தியாளர்களிடம் பேட்டி அளிச்சிருந்தார். அப்போது அவர் என்ன சொல்லியிருக்காருன்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் வாழ்த்துக்கள் அப்படின்ற மாதிரி வந்து பார்த்திங்கன்னா உங்களுடன் கூட்டம் சிறப்பாக அமைந்தது அப்படின்ற மாதிரி வந்து பார்த்திங்கன்னா சொல்லியிருந்தார். ஸோ இந்தியாவின் ஜனநாயகம், அரசியல் அமைப்பு சட்டம், மதசார்பின்மை, மாநில சுயாட்சி, ஏழை எளிய மக்களின் நலன் மிகப்பெரிய நெருக்கடியில் சிக்கி தவித்து வருகிறது. அதனால் மத்தியில் உள்ள பாஜகவை வந்து பார்த்திங்கன்னா தோற்கடிக்க வேண்டும் என்பதற்காக வரும் 2024ஆம் ஆண்டு வந்து பாராளுமன்ற தேர்தலில் வெற்றி பெறணும் அப்படின்றதுக்காக இந்தியாவில் உள்ள பல்வேறு மாநிலத்தை சேர்ந்த எதிர்க்கட்சிகள் வந்து பார்த்திங்கன்னா ஒன்று சேர்ந்திருக்கும். ஸோ பாட்னாவில் நடந்த முதல் கூட்டத்தில் வந்து 16 கட்சிகளும், பெங்களூரில் நடந்த கூட்டத்தில் 26 கட்சிகளும் வந்து பார்த்திங்கன்னா கலந்துக்கிட்டாங்க. தமிழ்நாட்டை போலவே வந்து பார்த்திங்கன்னா இந்தியா முழுவதும் வந்து பார்த்திங்கன்னா கூட்டணிகள் அமைத்து வெற்றி பெறுவதற்கான வியோகங்கள் வந்து அமைக்கப்பட்டிருக்கிறது. ஸோ பாட்னாவிலும் பெங்களூரிலும் நடந்த கூட்டத்தை பொறுத்த வரைக்கும் எனக்கு வந்து பார்த்திங்கன்னா மகிழ்ச்சி அடைஞ்சிருக்கேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கிறாரு. இது எனக்கு மட்டுமின்றி இந்தியாவுக்கும் மிகப்பெரிய மகிழ்ச்சியை தரும் அப்படின்ற நம்பிக்கையை எனக்கு தருது. மேலும் வந்து பார்த்திங்கன்னா இது வந்து நம்பிக்கையை வந்து பார்த்திங்கன்னா நாடு எதிர்பார்க்குது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கிறாரு. இந்த கூட்டணிக்கு இந்தியா என்ற பெயர் வந்து பார்த்திங்கன்னா வைக்கப்பட்டுள்ளது அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாரு. ஸோ அடுத்த கட்டத்தை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா இந்த மும்பையில் அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா இந்த கூட்டத்தை வந்து கூட்ட அமைப்புகள் வந்து மும்பையில் நடத்துகிறதா வந்து திட்டமிட்டிருக்கிறாங்க. ஸோ 2024 புதிய இந்தியாவுக்கான ஒரு ஆண்டாக அமையும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கிறாரு. ஸோ செய்தியாளர் சந்திப்பில் கேள்விகள் கேட்ட பொழுது அமலாக்கத்துறை சோதனையால் மிகப்பெரிய நெருக்கடியை திமுக சந்திக்கிறது, உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படின்னு கேட்கும்பொழுது அமலாக்கத்துறை வந்து பார்த்திங்கன்னா சோதனைகள் எல்லாமே எதிர்பார்த்தது ஒன்று தான், எதிர்பார்த்தது தான். அமலாக்கத்துறையில் இந்த மாதிரி பிரச்சனை வரும்னு தெரியும், இன்னும் போக போக பல கொடுமைகள் நடக்கும், அனைத்தையும் நாங்கள் சட்ட ரீதியாக சந்திக்க தயாராக இருக்கோம் அப்படின்னு மாதிரி சொல்லியிருந்தார். இருந்தாலும் ஊழல் கட்சிகள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஒன்று சேர்ந்துள்ளதாக பிரதமர் modi குற்றம் சாட்டியிருக்கிறாரு. அதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு கேட்கும்போது இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா டெல்லியில் நடந்த கூட்டத்தில் அருகில் யார் யாரை வந்து உட்கார வச்சுருந்தாங்க அப்படின்றதெல்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. அவரால் குற்றம் சாட்டப்பட்டவர்கள், ஊழல்வாதிகள் என சொல்லப்பட்டவர்கள் தான் வந்து பார்த்திங்கன்னா தேஜே கூட்டணியில் இடம்பெற்றுள்ளனர். ஸோ நீங்கள் உங்களுக்கு தெரியாதது எந்த ஒரு விஷயமும் இல்லை அப்படின்ற மாதிரி சொல்லி முடிச்சிட்டாரு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள். ஸோ இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.